நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபாய் இரு இவைகளில் இருக்கக்கூடிய ஸ்கேர் வகை மற்றும் மியூல் லயன் வெரைட்டி இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதனுடைய விலை என்னங்கிறதையும் நாம் பார்த்துருவோம், சரிங்களா? முதல்ல ரெண்டாயிரத்தி மூணு மேப் நாணயத்தில் ரெண்டு ரூபா மேப் நாணயத்தில் அடிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி மூணு நாணயங்க இது. ரெண்டாயிரத்தி மூணு ஹைதராபாத் மின்ட்டு. ஹைதராபாத் மின்ட்டில் லயன் வெரைட்டிங்க. நார்மலாக இருக்கக்கூடிய லயன் இதுதாங்க. இது இதுவும் இதுவும் தான் மாற்றி மாற்றி அடிச்சிருக்கிறாங்க. நாம் வந்து இது வந்து மியூல் மியூல் இல்லை, லயன் வெரைட்டின்னு எடுத்துக்குவோம், சரிங்களா? லயன் வெரைட்டிஸ் தான் இது. ஏன்னா ஒன்று ரெண்டு வந்தால் அது வந்து மியூல், பத்து இருபது நூறு ஐம்பதுன்னு வந்தால் அதெல்லாம் வந்து லயன் வெரைட்டிஸுங்க. அந்த வகையில் தான் இது ரெண்டாயிரத்தி மூணு லயன் வெரைட்டி. லயனை நல்லா பார்த்துக்கோங்க, வித்தியாசத்தை தெரியுதுங்களா? விலையெல்லாம் நம்ம கடைசியாக பார்த்துக்குவோம். இது வந்து டை வெரைட்டிங்க. அஞ்சு ரூபாயில் டை வெரைட்டி பார்த்தீங்களா? இந்த இடத்துல அந்த முனை உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இங்கே இங்கேருந்து இது வரைக்கும் உடஞ்சிருக்குதுங்க. அதுதான் இதில் வெரைட்டி. இங்கே பாருங்கள், இந்த இந்த நாணயத்தில் வந்து ஒரு ஓரமாக அப்படியே பிச்சை எடுத்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரியான எரர் வகைகள்லாம் சேர்த்து வைங்க. இது பாருங்கள், இந்த ரிம்மில் நாணயத்தை சுற்றி இருக்கிற அந்த ரிம்மு வந்து அந்த பழைய மாதிரி இதாக இது மாதிரி இல்லாமல் ஒரே வளைவாக அந்த மேலே இருக்கிற வட்டம் மட்டும்தான் இருக்குது, உள்ளே இருக்க அந்த சங்கிலி வட்டம் இல்லை. ரெண்டாவது இது வந்து லோ வெயிட்டு. லோ வெயிட்னால் இது எத்தனை கிராம்னு கேட்டிங்கன்னா இது எட்டு புள்ளி பத்து கிராமு, இது வந்து எட்டு புள்ளி பதினேழு கிராம் இதுங்க, சரிங்களா? Low weight error. ரெண்டாவது இந்த லேயர் எரரும் இருக்குது. இப்படி இடையில பிஞ்சு போகிறது தான் லேயர் எரர்.
இது வந்து ரெண்டாயிரத்தி மூணு. இதுவும் லோ லோ வெயிட் தாங்க. இது வந்து அஞ்சு புள்ளி பத்து கிராம் எடைங்க. இது அஞ்சு புள்ளி பத்து கிராம் எடை. அந்த பதினோரு முனை இருக்க வேண்டிய இடமெல்லாம் காலியாக இருக்குது பார்த்தீங்களா? அது எரர் பார்த்தீங்களா? இது எட்ஜ் எரர்னு சொல்லலாம், ரிம் எரர்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாங்க. ரெண்டுமே எட்ஜ் எரருங்கிறது வந்து இந்த நான் இப்படி நடுவில் இப்படி வச்சு பார்க்கும்போது தெரியறது எட்ஜ் எரர். இது இது எட்ஜ் எரர், அது மாதிரி தான். இது வந்து ரிம் எரர். சரிங்களா? ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது தான். இதுலேயும் உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க. நீங்களாக ஒன்று கற்பனை பண்ணிவிட்டு இருக்காதிங்க. சரிங்களா? ரிம் எரர் இது எட்ஜ் எரர் இல்லை. எட்ஜ் எரர்னால் வந்து reeded edge, smooth edge, security edge இந்த மாதிரி வரும். இது வந்து ரிம். இந்த அசோக சின்னத்தை சுற்றி இருக்கிறது ரிம்மு. ரிம்முக்கும் எட்ஜுக்கும் எந்த இதுவும் இல்லை. சரிங்களா? எந்த தொடர்பும் இல்லை. தொடர்பு இருக்குது, இருந்தாலும் நீங்கள் அதையும் இதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஒருத்தர் ம இந்த ஸ்மூத் எட்ஜை சாரி இந்த இந்த ரிம் எட்ஜை சொல்லும்போது அது எட்ஜ் எரர் அப்படின்னு சொன்னார். அதுக்கு தான் இந்த விளக்கம். இது வந்து அஞ்சு ரூபாய்ங்க. பிராஸ் நிக்கலில் அடித்த நேருஜி, நம்ம முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு முகம் போட்ட அஞ்சு ரூபாய் காயினுங்க இது. இது வந்து ஹைதராபாத் மின்ட்டு ரேர் ஆகிட்டு வருதுங்க. நல்ல ஸ்கேரில் இருக்கிறது. இந்த கண்டிஷனில் இருந்தால் அது வந்து விலையெல்லாம் அப்புறமா மொத்தமாக பார்த்துருவோம். சரிங்களா? பார்த்துக்கோங்க. இது வந்து ஸ்கேர் காயினு அஞ்சு ரூபாயில். இது ரெண்டாயிரத்தி நாலுங்க. ரெண்டாயிரத்தி நாலு கல்கத்தா மின்ட்டு தான் இதில் வந்து நல்ல ரேரு. ஆனால் இது வந்து ஹைதராபாத் மின்ட்டு, ஹைதராபாத் மின்ட்டு. இது வந்து ஸ்கேரில் வருதுங்க. சரிங்களா? இது ஸ்கேரில் வருது. விலையெல்லாம் மொத்தமாக பார்த்துருவோம்.
இது ரெண்டாயிரத்தி ரெண்டு நோய்டா மின்ட்டுங்க, ஸ்கேரு ரெண்டாயிரத்தி ரெண்டு நோய்டா மின்ட்டு ஸ்கேரு. இது சுபாஷ் சந்திர போஸ் நாணயம். இது பார்த்திங்கன்னா ஹைதராபாத் மின்ட்டுங்க. இதுலேயே வந்து லயன் வெரைட்டிஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு ஒரு தடவை இதை பற்றி நான் போட்டிருக்கிறேன். அந்த நாணயங்கள் வந்து ஒருத்தர் கலெக்ஷனுக்கு வேணும்னு வாங்கிட்டார். உங்களுக்கு இன்னொரு தடவை உங்களுக்கு வேணும்னா இன்னொரு லயன் வெரைட்டியை நான் ரெடி பண்ணி தரேங்க. அதுலேயும் இது வந்து நல்ல ஸ்கேர்லேருந்து இப்போ ரேர் நாணயமாயிருச்சுங்க. அதாவது நாலு மினிட்டுகளில் அடிக்கப்பட்ட சுபாஷ் சந்திரபோஸ் நாணயம் மும்பை, கல்கத்தா, நோய்டான்னு அடித்த நாணயங்களில் இது வந்து ரேர் ஆயிடுச்சுங்க. ஹைதராபாத் நாணயம் மட்டும் ரேர் ஆயிடுச்சு. இந்த நாணயத்தினுடைய விலை வந்து இப்போது முன்ன போட்ட வீடியோக்களில் இருந்த மாதிரியான விலை இல்லை. இது கொஞ்சம் நல்ல விலை ஏறி இருக்குங்க. லயன் வெரைட்டிஸும் அது மாதிரி விலை ஏறி இருக்கும். தேவை தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. இது வந்து பத்து ரூபாய் நாணயங்க, பயோமெட்டாலிக் நாணயம். இது பயோமெட்டலில் அடிக்கப்பட்ட நாணயங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் return from Africa century commemoration அப்படிங்கிற பேரில் அடித்த நாணயங்க இது. இதோட எடை பார்த்திங்கன்னா ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்றுங்க. நாம் இதை பற்றி முன்னையே பார்த்துருக்குறோன்னாலும் அப்பப்போ நாணயங்கள் கைக்கு வர நாணயங்களை பற்றி தேவைப்படுறவங்களுக்கு, கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கும்போது ஒன்று ஒன்று சொல்கிறது தான். அதனால் இப்போவும் சொல்கிறேன். ஏழு புள்ளி எழுபத்தி ஒரு கிராம் இதோட எடைங்க. இருபத்தி ஏழு மில்லி மீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்குங்க. இது வந்து மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க, பாம்பே, ஹைதராபாத், நொய்டான்னு. ஆனால் ஹைதராபாத் மின்ட்டு வந்து ஸ்கேரில் வருதுங்க. இது ஹைதராபாத் மின்ட்டு தான், சரிங்களா? இது ஸ்கேர் நாணயம். நம்ம மொத்த விலையில் இதையெல்லாம் பார்த்துக்குவோம்.
இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஒரு ரூபா நாணயங்க. காப்பர் நிக்கலு, ஆறு கிராம் எடை, இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் விட்டம், ஏழு முனை வடிவம் உள்ளடங்கிய ஒரு வட்ட வடிவமானதுங்க இது. இது வந்து மியூலுங்க. நான் முன்னையே சொன்னேன்ல, ஒன்று ரெண்டு அஞ்சு பத்துன்னு வந்தாக்க இது வந்து மியூலு. இந்த அசோக சின்னம் மாற்றி வர்றது. ஐம்பது நூறு இரநூறு அப்படி ஆயிரக்கணக்கில் வரும்போது அதெல்லாம் வந்து லயன் வெரைட்டிங்க. இது லயன் வெரைட்டி இல்லை, மியூல் நாணயம். இது வந்து நல்ல அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. உங்கள்கிட்ட இருந்ததுன்னா எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டாம் வருஷம் நாணயங்கள் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதில் மும்பை மின்ட்டு பாருங்கள். என்கிட்ட இது மாதிரி ரெண்டு செட்டு இருக்குது. ஏற்கனவே ஒரு செட்டு போட்டிருக்கேன், அது கலெக்ஷனுக்கு போயிடுச்சு, ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டேன். இது வந்து ரெண்டாவது செட்டு. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இது வேறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது வேறு மாதிரி இருக்குது. இதுதான் லயன் வெரைட்டிஸ். அந்த முக அமைப்பும் கூட வேறு மாதிரி இருக்குது பாருங்களேன். அந்த தாடி, மீசை, கண், அந்த தலை எல்லாமே வந்து வேறு மாதிரி இருக்குது. இது உடம்பு கொஞ்சம் அகலமாக இருக்குது, இது ஒல்லியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது லயன் வெரைட்டிஸ். பார்த்தீங்களா? இது வந்து ஹைதராபாத் மின்ட்டு தான். இதுவும் இது வந்து ஹைதராபாத் மின்ட்டில், சாரிங்க, ஹைதராபாத்தில் இது கல்கத்தா மின்ட்டு. கல்கத்தா மின்ட்டில் லயன் வெரைட்டிங்க. இது டைப் ஒன்று, இது டைப் சியில் டூ. சரிங்களா? இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கல்கத்தா மின்ட்டுங்க. கல்கத்தா மின்ட்டில் இது டைப் டூ, இது டைப் ஒன்று. அதாவது டைப் ஏன்னு சொல்லலாம், டைப் பின்னு சொல்லலாம், டைப் ஒன்றுன்னு சொல்லலாம், டைப் ரெண்டுன்னு சொல்லலாம். இதில் நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் ரெண்டையும் கரெக்டாக சொல்லுங்கள். சரிங்களா? இது டைப் ஒன்று, அஞ்சு ஃபர்ரு இருக்கும். இது டைப் ரெண்டு, மூணு ஃபர்ரு தான் இருக்கும் இதில். இந்த இந்த சிங்கத்தோட தலையில் பாருங்கள், இதையும் பாருங்கள். சரிங்களா?
இப்போ நம்ம விலையை பார்த்துருவோமா? இந்த நாணயங்கள் கிடைக்கிறதே வந்து அரிதான ஒரு இதுங்க. அதனால் இதனுடைய விலையெல்லாம் நாம் இது இந்த நாணயங்கள் கிடைக்கிறது பெரிய விஷயம். அதுலேயும் லயன் வெரைட்டி கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. தொண்ணூற்றி நாலு ஹைதராபாத் கல்கத்தா மின்ட்டு. இதனுடைய விலை உங்களுக்கு நான் இப்படியே கொடுக்க மாட்டேன். நல்லா க்ளீன் பண்ணி நல்லா பளபளன்னு தான் கொடுப்பேன். இது ஒரு அடையாளத்துக்காக டக்குன்னு பின்னடிச்சு உங்கள்கிட்ட காட்டுறேன், சரிங்களா? உங்களுக்கு க்ளீன் பண்ணி தான் கொடுப்பேன். இது வந்து நூறுரூபாய்ங்க. இந்த செட்டு அப்படியே நூறுரூவா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கல்கத்தா மின்ட்டு. இதுவும் நூறுரூபா தாங்க. இது ஒரு ரூபாயில் மியூல். இது இதனுடைய விலை வந்து அறநூறு ரூபாய்ங்க, சரிங்களா? நீங்கள் ஒருத்தர்கிட்ட வாங்கணுன்னா அறநூறுபா கொடுத்து வாங்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர்கிட்ட நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஐநூறுரூபா கொடுங்க. இதெல்லாம் நல்ல ஒரு ரேர் நாணயங்கள். ரேர் நாணயம் இல்லை, காமனாக எல்லார் கையிலையும் இருக்கக்கூடிய ஒரு நாணயம்தான். நாணய சேகரிப்பாளர்கள்ட்ட இது மாதிரி நிறைய நாணயங்கள் இருக்கும். நீங்களும் என்னோடய சப்ஸ்கிரைபரும் நிறையா வச்சுருக்குறீங்க, போடுறீங்க. அப்படி போடும்போது இந்த மும்பை மின்ட்டை எடுத்து பார்த்து இந்த மாதிரியான லயன் வெரைட்டிஸை கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ரெண்டு ரூபாய்க்கு சாதாரணமாக ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறத நல்ல விலை கொடுத்து வாங்கிக்குவாங்க. இது பத்து ரூபாய் நாணயம் வந்து யுஎன்சி கண்டிஷனில் முந்நூறுரூவாய்ங்க. ஆனால் எக்ஸ்பைன் கண்டிஷனில் ரெண்டே விலை தான் இருக்குது. எக்ஸ்பைன் கண்டிஷனில் இது வந்து ஐம்பது ரூபா, சரிங்களா? இருந்தாலும் இது காந்தி போட்ட நாணயங்கிறதுனால இதை நான் வந்து நூறுரூபாய்க்கு விற்றுறேங்க. எல்லாமே நல்லா விலையேறி போயிடுச்சு. இது ரெண்டாயிரத்தி மூணு ரிம் வெரைட்டி. இது வந்து எண்பது ரூபாய்ங்க. இது ரெண்டாயிரத்தி மூணு ஹைதராபாத் மின்ட்டு லயன் வெரைட்டி. இது நூறுரூபாய்ங்க. இது வந்து ரேர் ரேர் கேட்டகரிக்கு போயிட்ட இந்த சுபாஷ் சந்திரபோஸ் நாணயம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதனால் இதனுடைய விலை வந்து முந்நூறு ரூபாய்ங்க, சரிங்களா?
ரெண்டாயிரத்தி நாலு ஹைதராபாத் மின்ட்டு. இதனுடைய விலை இந்த இதெல்லாம் வந்து நமக்கு இப்போ நம்ம கையில் கிடைக்கிறதே இல்லைங்க. சரிங்களா? இந்த நாணயங்கள்லாம் வந்ததுன்னா டக்குன்னு எடுத்து சேமித்து வச்சுருங்க. இந்த மாதிரி நான் நான் காட்டக்கூடிய இந்த நாணயங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் அப்படியே சேர்த்து வச்சுட்டே வாங்க. உடனே விற்கணுன்னு அவசரப்படாதீங்க. இல்லைன்னா அதெல்லாம் வந்து நூறுரூபாய்க்கு போகக்கூடிய காயின்னு உங்களுக்கு பத்து ரூபாய்க்கு தான் கேட்பாங்க, அஞ்சு ரூபாய்க்கு தான் கேட்பாங்க. அதனால தான் இதையெல்லாம் வந்து நீங்கள் சேமித்து வைங்க, சேமித்து வைங்க. உங்களுக்கு ஒரு காலத்தில் இது வந்து நல்ல ரேர் விலைக்கு போகும். நார்மல் நாணயங்களை எடுத்து வைக்காதீங்க. இந்த மாதிரி rare and scarce, lion variety, mule இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான நாணயங்களை சேர்த்து வைங்க. இதனுடைய விலை இப்போவே வந்து நூற்றி ஐம்பது ரூபான்னும் போது இன்னும் எதிர்காலத்தில் எவ்வளோ போகுங்கிறத நீங்கள் யோசிங்க. புரியுதுங்களா? இது வந்து ஜவஹர்லால் நேரு அவருடைய உருவம் பொறித்த இந்த அஞ்சு ரூபா காயின் வந்து ஹைதராபாத் மின்ட்டு. ஹைதராபாத் மின்ட்டு இதில் வந்து நல்ல ஸ்கேருங்க. இப்படியெல்லாம் அந்த புள்ளி அழுக்கு இதெல்லாம் இருந்ததுன்னா இது விலை போகாது. நல்லா பளிச்சுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இன்னொரு இன்னொரு தடவை நான் இவ இவ இவர் நாணயம் போடும்போது அந்த நாணயத்தை எடுத்து நல்லா பளபளன்னு இருக்கிற அந்த நாணயத்தை போடுறேன் பாருங்கள். இது வந்து இப்போ ஹைதராபாத் மின்ட்டு இதெல்லாம் இப்படி இருக்கிறதுனால இதனுடைய விலை ஐம்பது ரூபாய்ங்க. புதுசாக இருந்ததுன்னா நூறுரூபாய்க்கு போ போகுங்க. இப்போ இது வந்து ரிம் வெரைட்டின்னு சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு Noida mint, Noida mint scarce. ரெண்டாயிரத்தி மூணு கல்கத்தா மின்ட்டு. இது ஸ்கேர்லாம் இல்லை, ரிம் வெரைட்டி மட்டும் இல்லை, லோ வெயிட்டும் இதில் இருக்கிறதுனால இதனுடைய விலை வந்து, ஆனால் நாணயங்கள் இப்படி இருக்குதேன்னு கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்கு சுத்தமாக நல்லா க்ளீன் பண்ணி தான் ஃபோல்டரில் போட்டு உங்களுக்கு அனுப்புவேன். சரிங்களா? இது வந்து விலை ஒரு நாணயம் நூறுரூபா சார். சரிங்களா? இப்போ நான் வந்து என்னென்ன நாணயம் பார்த்துருக்கோம்? ஜவஹர்லால் நேரு ரெண்டாயிரத்தி நாலு, சுபாஷ் சந்திரபோஸு ரெண்டாயிரத்தி மூணு லயன் வெரைட்டி, ரெண்டாயிரத்தி ரெண்டு நொய்டா மின்ட்டு ஸ்டாரு, பத்து ரூபா நாணயம், காந்தி போட்ட பத்து ரூபா நாணயம், ஒரு ரூபாயில் மியூலு, தொண்ணூற்றி ஒம்பது கல்கத்தா மின்ட்டில் லயன் வெரைட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மேப் நாணயத்தில் lion variety, low weight and rim rim error. இத்தனை நாணயங்களை இன்றைக்கி நாம் பார்த்துருக்குறோம். இதையெல்லாம் நல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு ம விலையும் விளக்கமும் சொல்கிறது என்னோடய கடமை. அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி. ஆனால் இப்போ நான் நான் சொன்ன விலைக்கெல்லாம் இது நீங்கள் கொடுக்கணுன்னா அது இன்னும் கொஞ்சம் காலம் போகணும். இப்போ உங்களுக்கு தேவைப்படுறவங்க யாராவது க இருந்தீங்கன்னா இதுலேயும் ஒரு பத்து அஞ்சை குறைச்சிட்டு உங்களுக்கு கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன். உங்கள் கலெக்ஷனுக்கு நான் உதவ தயாராக இருக்கேன். சரிங்களா? சரிங்க. நாம் வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.